நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க. பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க. பூமிக்கு ஓ என்னாலுமே என் பாட்டுக்கு நீ முகவரி. முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே. லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா. கால் கொலுசுதான் கல கலக்குது, கையின் வளையல் காது குளிர கானம் பாட. லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா. என் கண்மணி காதோடு சொல் உன் முகவரி. ஓ என்னாலுமே என் பாட்டுக்கு நீ முகவரி. முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே. லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா. கால் கொலுசுதான் கல கலக்குது, கையின் வளையல் காது குளிர கானம் பாட. லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா. என் கண்மணி காதோடு சொல் உன் முகவரி. ஓ என்னாலுமே என் பாட்டுக்கு நீ முகவரி. முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே, எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே. லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா.
இங்கே வாங்க, நீங்களும் வாங்க.
தங்கச்சி வணக்கம். வணக்கம் சொல்லுங்கள். உங்களோட பேர் என்ன? கிஷானி. ஓகே, இப்போ வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு நீங்கள் பிறந்தநாள் கொண்டாடுறீங்க, அப்படி தானே? எத்தனையாவது பிறந்தநாள்? பத்தாவது பிறந்தநாள் கொண்டாடுறீங்க, அப்படி தானே? இப்போ வந்துட்டு உங்களோட உறவினர்கள் ச சொந்தக்காரங்க எல்லாரும் வந்துட்டு உங்களோட வந்து சந்தோஷமாக இந்த பிறந்தநாள் வந்து கொண்டாடுறாங்க, அப்படி தானே? இன்றைக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து அதாவது உங்களோட ரிலேட்டிவ், அவங்களோட சொந்தக்காரங்க வந்துட்டு யாராவது ஒரு ஆள் வந்துட்டு உங்களுக்காக கிஃப்ட் கொண்டு வந்து அனுப்பியிருக்கிறாங்க, சரிதானே? அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்துட்டு ஒரு கேக் கொண்டு வந்து அனுப்பியிருக்கிறாங்க, ஹேப்பி பர்த்டே சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு, சரிதானே? அப்படி வந்துட்டு உங்களுக்கு வந்து கேக் ஒரு ஆள் வந்துட்டு அனுப்பியிருக்கிறார். இது யாராக இருக்குமென்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்கள், சொல்லுங்கள். அதாவது முக்கியமான விஷயம், இதில் சிஸ்டர்ன்னு இருக்கிறபடியாக அவங்களோட சகோதரர் மட்டும் நினைக்கக்கூடாது, சரிதானே? வெளியிலேருந்தும் இல்லை இல்லை வெளியிலேருந்தும் யாராவது இருக்கலாம், இங்கே உள்ளே இல்லை, உங்களோட வீட்டுக்குள்ளே இல்லை, சரிதானே? வெளியில் யாராவது இருப்பிக்கணும். உங்களை விரும்பி விரும்பி சொல்லுகிற யாராவது தான் இருக்கும், சரிதானே? அண்ணாவா? யார்? இல்லை இல்லை, உ வீட்டுக்குள்ளே இல்லை, வெளியில தான் இருக்கணுமாக, சரிதானே? யாருன்னு சொல்லுங்கள்.
ரெண்டு பேரும் ஓகேயா?
ம் ம் மிக்கி என்ன நடக்குது? இங்கே கவனிக்கணும், சரிதானே? சொல்லுங்க. ம் சரி, ஓகே. அதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த கேக்கை வந்துட்டு நீங்கள் இப்போ கட் பண்ண போகிறீங்க, சரிதானே?
கேக் கூட
ஓகே, என்ன மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணி முடியலையா? என் பேரை யாராக இருக்கலாம் தானே? சான்ஸ் இல்லையா? சான்ஸ் இல்லையா? சரி, ஓகே. நீங்கள் கன்ஃபியூஸாக இருக்கிற முன்னம் இந்த கேக்கை வந்து நீங்கள் இப்போ கட் பண்ணுங்கள்.
கால் கொலுசுதான்
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Kishani, happy birthday to you. Cake cut பண்ணுங்க.
அடிக்கடி வாயெல்லாம் மூடுறீங்க.
ஓகே, அம்மாவுக்கு வந்து தீத்துங்க, கட் பண்ணி தீத்துங்க அம்மா. ஓகே, இப்போ வந்துட்டு அம்மா வந்துட்டு கேக் தீத்தியாச்சு. அடுத்து வந்துட்டு உங்களோட அப்பா.
வைக்காதே எனது நெஞ்சத்தில் முல்லை தைக்காதே.
ஓகே, இப்போ வந்துட்டு அப்பா வந்துட்டு கேக் தீத்துவார். தீத்துங்க அங்கே.
கால் கொலுசுதான் கல கலக்குது, கையின் வளையல் காது குளிர கானம் பாட.
இல்லை, பாட்டு போடுவாங்க. ஓகே,
லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா லாஹில லாஹிலா.
ஓகே அம்மா, நீங்கள் தீர்த்துங்க, கேக் தீருங்க பிள்ளை.
என் கண்மணி காதோடு சொல்.
சரி, ஓகே. இன்னும் வந்து நீங்கள் கெஸ் பண்ணல அது யார் கொடுத்தேன்னு சொல்லிட்டு, சரிதானே?
பாய் பாய்
ஓகே,
கூப்பிடுங்க.
அப்பா போறேன், யார் கொடுத்தான்னு கேக்குறாரு.
பாருங்க பாருங்க பாருங்க. இன்னும் வந்து கெஸ் பண்ணல யார் கொடுத்தான்னு சொல்லி. சரி, ஓகே, இருக்கட்டும். இப்போ வந்துட்டு அவங்க கொடுத்தவங்க வந்துட்டு வெளியிலையும் இருக்கலாம், வெளிநாட்டிலையும் இருக்கலாம், உள்நாட்டிலையும் இருக்கலாம், சரிதானே? அது நீங்கள் வெளிநாட்டில் யாராவது இருக்கிறாங்களா? உங்களுக்கு அண்ணன் இருக்கணுமா? அப்போ அவங்க யாராச்சும் ஒருத்தரும் இல்லையா? அப்போ நீங்கள் கன்ஃபார்மாக சொல்கிறீங்க உங்களோட அண்ணன் தான் கொடுத்தானே, அப்படி தானே? ஆனால் வந்துட்டு உங்களோட அண்ணா கொடுக்க இல்லையே,
அவன் எடுக்கிறான் கதைக்கிறான்.
அண்ணா கொடுக்குறதுக்கு வாய்ப்பே இல்லையே.
மிக்கி பாஸ் போய்க்க சோழப்பத்தை தூக்கி போகக்கூடாது.
வெளியிலேருந்து தான் யாரை கொடுத்தது? இங்கே உங்களோட வீட்டுக்குள்ளே இல்லை, சரிதானே? வெளியிலேருந்து தான் கொடுத்துருக்கணும்,
உதயன் இந்த பட்ட பக்கத்துலேயே மிக்கி பாஸ் தூக்கி கொண்டு போகணும்.
சரிதானே? சொல்லுங்க பாப்போம்.
அண்ணா.
உங்களோட அண்ணா கன்ஃபார்மாக கன்ஃபார்மாக சொல்கிறீங்க, அப்படி தானே? அதான் சொன்னேன் நான், அண்ணா கொடுக்க இல்லையேண்டு.
இல்ல அண்ணா.
அண்ணா கொடு அண்ணா தெரியலையே, சரிதானே? அண்ணா தெரியல. வேறு யார் சொல்லுங்கள் பாப்போம். இல்லையா? ஒருத்தரும் இல்லையா? சரி, ஓகே. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை அனுப்பினவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் வேறு கிஃப்ட்டுகளை வந்து தந்துருக்கிறார், சரிதானே? அதையும் வந்துட்டு உங்களுக்கு தாரேன். இதில் பாருங்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு, சரிதானே? இதில் பாருங்க
ஆமா.
என்னென்னு பாருங்க தங்கச்சி, அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க.
சார் அப்பம்மாட்ட சொல்ல, அப்பா சொல்ல சொல்லுங்க. அப்பா
கேக்கல
பிரேம் பாப்போம்.
ஓகே, உங்களுக்கு ஒரு அழகான ஃப்ரேம் வந்துட்டு அனுப்பியிருக்கணும். இதில் பாருங்கள் என்ன எழுதியிருக்கேன்னு தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? தெரியலையா? ஓகே, உங்களை விஷ் பண்ணி வந்துட்டு பேர் போடாமல் அனுப்பியிருக்கேன் நினைக்கிறேன், சரிதானே? உண்மையில் வந்துட்டு நல்லா இருக்குது. ஸோ இது நீங்கள் இதை பார்த்துட்டு வந்து கண்டுபிடிச்சி நினைக்கிறேன். இதில் வந்துட்டு யார் உங்களுக்கு அனுப்பினான்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கு, சரிதானே? பட் நான் இதை காட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் அடுத்த கிஃப்டெல்லாம் நீங்கள் பார்க்கணும் கட்டாயம். ஓகே, வேறு வேறு என்ன தந்திருக்கணும்? ஓகே, கேக் வந்திருக்கு, மற்றது
எடுத்து கொடுங்க.
கொஞ்சம் ஸ்வீட்ஸ் வந்துட்டு தந்திருக்கணும், சரிதானே?
அங்க அங்க பாருங்க அத்தை, அத்தை கேட்க படிய பாருங்க. அத்தை அங்க கேட்க படிய
மிக்கி அப்படியே வந்துட்டு வாய்க்கல. ஓகே, அதுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃப்ரேம் வந்துட்டு இல்லை வாசிங்க தங்கச்சி, நீங்களே வாசி சொல்லுங்க பாப்போம் யார் தந்தேன்னு சொல்லிட்டு.
மிக்கி சாப்பிட்டு வாங்கிட்டு அப்படி சோகமா
தெரியுதா?
வாசிக்க தெரியாது உனக்கு? வாசிக்க
வாசிப்பா
தெரியுதா?
வாசிச்சு கொண்டு
வாசி பழம்.
இல்லை நீங்கள் வாசிங்க, நான் பிள்ளை வாசிங்க பண்ணு.
கை சாஞ்சாங்க அது வாசிக்க
தெரியுதா? கீழே இருக்குது, தெரியுதா? அதில் தெரியாது கேட்கணுமா? ஓகே, இதில் வந்துட்டு பர்த்டே டியர் விஷஸ் பை மச்சாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, சரிதானே? இப்போ யாருன்னு சொல்லுங்க பாப்போம். அண்டா யார் தந்திருப்பீன்னு சொல்லுங்க பாப்போம்.
இந்த மிக்கி மவுஸ் அடிக்கடி தூக்கி தூக்கி வைக்கிறாரு.
ம் மச்சாள் யார் தெரியணும்? ம் அண்ணியா?
உனக்கு தான் கொடுக்கணும்.
ஓகே,
பட்டி குட்டி தானே.
மிக்கி மவுஸ் இப்போ சோடா அவதியில் இருக்கிற உனக்கு. ஓகே, மிக்கி மவுஸ் செய்கிற அட்டகாசம் தாங்கிலாம் கிடக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு இந்த கிஃப்ட் வந்துட்டு உங்களுடைய அண்ணன் தான் வந்து தந்திருக்கிறார், சரிதானே? அண்ணனுக்கு என்ன பேர்?
இது இது இது
சிதுன். கிதுன் கிதுன். ஓகே, கிதுனை பிடிக்குமா உங்களுக்கு? அண்ணனை பிடிக்குமா? எவ்வளோ பிடிக்கும்?
கூட
கூட பிடிக்குமா? அது எப்படி நீங்கள் கன்ஃபார்மாக சொல்லுவீங்க அண்ணன் தான் தந்தேன்னு சொல்லிட்டு? அண்ணன் தான் தந்தேன்னு சொல்லிட்டு என்னென்னு கன்ஃபார்மாக சொன்னீங்க? என்ன வேறு யாரும் இல்லை அப்படியா?
சத்தமா சொல்லு.
வேறு ஒருத்தரும் இல்லை அப்படி? அப்படி அண்ணன் அண்ணன் மாதிரி பாசம் காட்டுற மாதிரி வேறு ஒருத்தரும் பாசம் காட்டல அப்படியா?
சரி, வாய்க்க வச்ச வேண்டாம் வேண்டாம், வாய்க்க வச்ச வேண்டாம். ஹை, தூக்கி எறிஞ்சாங்க.
Right, okay. அண்ணன் இப்படி வந்துட்டு முதலாவது இதான் முதல் தடவை ஒரு ஒவ்வொரு வருஷம் செய்கிறவங்களா பர்த்டே அண்ணா? முதல் முறை உங்களுக்கு கேக்கு செய்திருக்கிறாங்க அப்படித்தானே?
இல்ல, கேக் வெட்டுறது இப்படி செய்யல.
இப்படி செய்யலை. ஓகே, என்ன வேணும்? ஆ ஓகே, மிக்கி மவுஸ் வந்துட்டு அண்ணன் மூலமாக வந்துட்டு கொஞ்சம் காசையும் வந்துட்டு அன்பளிப்பாக செய்கிறார், சரிதானே?
நிக்கி மவுஸ் காசு கொடு.
கை கை கொண்டு சொல்லியா
ஓகே, சந்தோஷமா? சந்தோஷமா பிள்ளைக்கு? ஓகே
சொல்லு.
ஓகே, என் சார்பாக வந்துட்டு உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் வாங்க, நீங்களும் வந்து உங்களோட தங்கச்சிக்கு வந்துட்டு கேக்கை வந்துட்டு தீர்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சரி, இங்கே வாங்க, அவர் எடுக்க
வாங்க தீர்த்துங்க.
கவி எடு.
கவியாரு
எடுக்கலையா?
கிக்கி பாய் கிட்ட கிட்ட.
சத்தம்
ஓகே ஓகே, சந்தோஷமா? இப்போ சந்தோஷமா? என்னண்டு எனக்கு ஷாக் ஆகிட்டு என்ன சொன்னால், நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே வந்துட்டு அண்ணன் தான் சொல்கிறது எனக்கு டக்குன்னு ஷாக் ஆகிட்டு. என்ன சொன்னால் அந்தளவுக்கு வந்துட்டு அண்ணன் மேலே அண்ணன் மேலே அவ்வளோ பாசம் அப்படி தானே? ஏன்னா வேற ஒருத்தர் வந்துட்டு நீங்கள் சொல்லல, எனக்கு அதான் ஷாக்கிங்காக இருந்தது. அப்படி வேற ஒருத்தரும் உங்களுக்கு மேலே என்ன சொல்கிறது, அண்ணன்னு சொல்லிக்கொள்ள வேறு ஒருத்தரும் இல்லை அப்படியா
அப்பாட அப்பாட
இருக்கணும்? ஆனால் அண்ணன் மாதிரி இல்லை ஒருத்தரும் செய்கிறாங்க அப்படி. சரியா? ஓகே. இப்போ வந்துட்டு அண்ணன் தான் வந்து இவ்வளோ கிஃப்டையும் வந்துட்டு தங்கச்சிக்கான செய்யுங்கோண்டு வந்துட்டு என்னட்ட சொல்லியிருந்தவர். சரி என்னட்டு நானும் ஓகே சொல்லியிருந்தேன்.
இந்த பதினேழு ஒரு
ஓகே, இந்த சேனல் சார்பாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறேன். சரி ஓகே, இதோடு வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன்.
நீ என் அருகில் வந்து நின்று நான் உன் மனதில் சென்று ஒளியே, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
Okay, thank you so much. Bye.
பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க, பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க, பூமிக்கு மேலே வானுள்ள வரையில் காதலும் வாழ்க. காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே உன் பேரை கேட்டேன் காதல் என்றாய். நேற்று நீ எங்க இருந்தாய், காற்றே நீ சொல்வாய் என்றே சுவாசத்தில் இருந்ததா.